Welcome to my channel. நம்ம இன்னைக்கு சர்க்கரை நோயாளிகள் நாட்டு சர்க்கரையை சாப்பிடலாமா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நீரிழிவு நோயாளிகள்னால் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வெல்லம், அப்புறம் நாட்டு சர்க்கரை, தேன், அது போன்ற இயற்கை இனிப்புகளை வந்து எடுத்துக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சர்க்கரையில் எந்த வகையான சர்க்கரையை நீரிழிவு நோயாளிகள் சேர்த்துக்கிட்டாலும் அது அவங்களுக்கு நல்லது இல்லை. பொதுவாகவே நீரிழிவு நோயாளிகள் அவங்களோட ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிற இனிப்புகளை தவிர்க்கணும். அப்படியே அவங்க சாப்பிட்ற சாப்பாட்லேயும் சரி, அவங்க ஏதாவது ஒரு வகையில் இனிப்பு எடுத்துக்கிட்டாலும் சரி, மிதமான அளவு மட்டுமே அவங்களுக்கு எடுத்துக்கிறது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் வந்து வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இந்த நாட்டு சர்க்கரையை உபயோகிக்கலாம், சர்க்கரையோட அளவு ஏறாது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது. அது தவறானது. பொதுவாக வந்து சில பேர் வந்து உப்புமா சாப்பிடும்போதும் சரி, வீட்டு உப்புமா அப்படின்னு செஞ்சு சாப்பிடும்போது அவங்க வந்து அதில் வந்து சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை தூவி சாப்பிடுவாங்க. அதுவுமே ஓரளவு தவறு தான். லைட்டாக எடுத்துக்கலாம், ஆனால் அதிகமாக அளவு எடுத்துக்கிற கூடாது. அது அவங்களோட சர்க்கரை அளவை கண்டிப்பாக உயர்த்தும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.